வணக்கம். Kazhugu Paarvai செய்திகள்.
சி.கே. மங்களம். ஐந்தாவதாக pudupatti k.ambal அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலம் செங்கமலையை சேர்ந்த சரவணன். ஆறாவதாக pudupatti k.ambal பீடிக்கின்ற நந்தகுமார் செங்கமலையை சேர்ந்த சரவணன். 6 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு இறந்தவையில் அரலிங்கமா, எட்டுச்சேரி மோகுமா, கண்ணங்கட்ட விதியா, இந்திப்பட்டி லிங்கமா, கொட்டகுடி மகாபையார் கதிரேசன் தியாகேஸ்வரி துர்காம்பிகா. நான்காவதாக pudupatti k.ambal மீனிக்கந்த நந்தகுமார் செங்கமலை ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் அமராவதி புதூர் வேலைக்கு செல்லப்படார். ஓட்டி வருகின்ற sarathi ஆழ்வார் புதுப்பட்டியைச் சேர்ந்த பெரிய சாமி. ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருவாடானை செயலாளர் சரவணன் ஓட்டி வருகின்ற sarathi nallu devar கொட்டகுடி கருப்பு கதிரார். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பூக்குள்ளையா, மூணு கோட்டையா, சீவர பேரியா, ஆத்தூரை சேர்ந்த ராமநாதன் நம்ம பிரதர் சிறந்தா கடுமையான போராட்டம். 6 வண்டிகளே 5 வண்டிகள் தனியா. முத்தமிழ் அறிஞர் பெரிய சாமி. மூன்றாவதாக pudupatti k.ambal மீனிக்கந்தா நந்தகுமார் செங்கமலை ஒன்றிய கழக செயலாளர் சரவணார். ஓட்டி வருகின்ற sarathi nallu devar சதியார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான் கதிரேசன் காரணி காடு எஸ்ஆர்எம் நவியாபாடு சீவலப்பேரி துர்காம்பிகா. நான்காவதாக கோட்டை காரியமத்தம் ரித்தீஸ்வரர். மாவட்ட பிரதிநிதி ஜி.கே. மங்கலம் பி.எம். சுரேந்திரன். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக ஆத்தூரை சேர்ந்த ராமநாதன் சேர்ந்த என்பதன் நினைவாக ஜி.கே. மங்கலம் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரை கண்ணங்கோட்டை விஜய் தேவர். கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக தம்பி வெள்ளச்சட்டக்கார, தம்பி வெள்ளச்சட்டக்கார ஓரம் பண்ணியா போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, சொன்னா கேளு வராதியா, போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. கடுமையான போராட்ட பிறகு மீண்டும் முதலாவதாக pudupatti k.ambal மீனைக்கந்தா நந்தகுமார். இரண்டாவதாக pudupatti k.ambal Amaravathi Pudur வேலைக்கு சிதம்பரம். மூன்றாவதாக விருதைக்கோட்டை மகா பைனார். இரு முன் வரட்டு முன்னாடியா.
முதல் பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்ல தேவரா ஆதி பாரதியா எட்டுச்சேரி போகுவா. துணைச்சாலை வாத்தலைக்காடு நீலகண்டனா pudupatti பெரியசாமியா கொட்டகுடியை சேர்ந்த சதீசா. கடுமையான போராட்டம். நான்காவதாக ஆட்டோ ராமநாதன் அம்பலம் நினைவாக பிரதர்ஸ் பிரான். அண்ணா, இந்த பின்னாடி ஒரு பைக் எல்லாம் மறிங்க கமிட்டியில, இந்த பைக் எல்லாத்தையும் மறிங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal. Amaravathi Pudur வேலுக்கு அம்பலம் செங்கமடி ஒன்றிய கழக செயலாளர் சரவணன். ஓட்டி வருகின்ற sarathi ஆதி பாரதி புது. கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கொண்டிக்கு பக்கத்துல மாடு தனியா. முதல் பரிசு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒரே உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal. Amaravathi Pudur Velikrishnan அம்பலம் செங்கமடை சரவணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal மேனிக்கண்டா நந்தகுமார். செங்கமடையை சேர்ந்த சரவணன் ஓட்டி வருகின்ற sarathi nallu devar சதீஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு உரலை கோட்டை மகா பைனான் சிவகங்கை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal செங்கமடையை சேர்ந்த சரவணன் ஒன்றிய கழக செயலாளர். சார் அந்த பைக்கார் வராரியா? விற்கல சட்டம் தூரமா நின்னுங்க. எப்ப இந்த ரெண்டாவது மாடு பைக் யார் வராரியா? மூணாவது மாடு மாட்டை பார்த்தா தான் மாட்டை பிடிக்கும். சொன்னா கேளுங்க. இல்லைன்னா அப்படியே முன்னாடி வந்துருங்க சார். காவல்துறை சார், இந்த முன்னாடி வர பைக்ல மறிங்க சார் கோச்சிக்காங்க. மூன்றாவதாக உரலைக்கோட்டை மத்திய புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal மேனி கந்தா SSR Nandakumar Sengamadi Saravanan ஓட்டி வருகின்ற sarathi nallu devar.
மாடு பிரிக்கிறாங்க போ.
போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா.
போ போ.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உரலைக்கோட்டை மகா பைனான் கதிரேசன். காரணிக்காடு SRM நதியாத்தான் ஓட்டி வருகின்ற sarathi வெட்டிச்சேரி மூவர். முதல் பரிசு பெறுவதற்கு pudupatti k.ambal Amaravathi Pudur வேதைக்கு செல்லப்பலாம்.
போ போ போ.
செங்கமடை ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் நல்ல கவனமா வளைவு போடுங்க. ஓட்டாளி உள்ளோட்டி வரசு ஓட்டிக்கங்க. முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் Pudupatti K Ambal KSP Ganapathi. Amaravathi Pudur Velu Krishnan Ambalam மேடை கந்தா நந்தகுமார் செங்கமடையை சேர்ந்த சரவணன். முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவரா.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு வாட்டர் பாட்டில் கொடுக்க பேசாம நின்னியா? ஏய்யா பந்தயத்தை மட்டும் பாரியா, ஓட முடியல, ஓரமா நின்ன. கார் போட்டுமே, கார் போட்டுமே, தண்ணி ஊத்தாத தம்பி, தண்ணி ஊத்தாத, ஓட்டாளி உள்ளடிக்கு 2 மாசம் தடை போட்டு பாத்துக்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா எண்டிப்பட்டி நல்லூர் தேவரா, துணை sarathi pudupatti பெரியசாமியா, கொட்டகுடியை சேர்ந்த கருப்பு சதீசா. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிர் ஏசான், காரணி காடு SRM Nabiya Banu, Tirunelveli மாவட்டம் சீவலப்பேரி துர்கா அம்பிகா. ஓட்டி வருகின்ற sarathi எட்டுச்சேரி மோகா. நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக GK மங்கலம் பிரதர்ஸ். வரட்ட கேட்கப்பட்டு போட்டுப்பா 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 போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவரா சதீஷா மருத்துவ வருது. பெரியசாமி சதீஷ் ரெண்டு பேரும் வண்டியில ஏறியா சொன்னா கேளுங்க. ரெண்டு மாடும் ஒரே உரிமையாளர்கள், ஓட்டாளி உள்ளாட்டி எந்த ஒரு பிரச்சனையும் நினைக்க கூடாது, சரியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா நல்ல தேவரா. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறியா சதீஷ் சாமி, ரெண்டு பேரும் வண்டியில ஏறியா சதீஷ் சாமி, ரெண்டு பேரும் வண்டியில ஏறியா. மாடு சமம் கட்டும் போது உள்ளாட்டி இறங்க கூடாது, சரியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal. ரெண்டுமே உங்க ஒரே ஓனர் தான். ஏன் என்ன பிரச்சனை? வாங்க அப்படியா? ஒரே ஓனர் புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal KSP Ganapathiyar. Aadhi Bharathiyar ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறுங்க. சதீஷ் சாமி மறுபடியும் வண்டியில ஏறலாம், அறிவிக்க மாட்டேன் ரெண்டு பேரும் சொல்லிட்டு. சாமி ரெண்டு பேரும் சமங்கட்டில ரெண்டு பேரும் இறங்க கூடாது, மறுபடியும் அறிவிக்க மாட்டேன், சரியா? ஏய் வண்டி ஏறியா சொன்னா கேட்க முடியல. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு nallu devar pudupatti k.ambal. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் pudupatti k.ambal Amaravathi Pudur வேலைக்கு சிதம்பரம். மாடு சமம் கட்டிட்டா ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கணும், இறங்குனீங்கன்னா அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன், பாத்துக்கோங்க, சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal மீனைக்கந்தான் நந்தகுமார். அமராவதி புதூர், அமராவதி புதூர் வேலைக்கு சிதம்பரம் பண்ணி கார் மெதுவா போட்டா, கார் மெதுவா போட்டா, கார் மெதுவா போட்டா. ஓட்டி வருகின்ற sarathi ஆதி பாரதி ஒன்றிய கழக செயலாளர் செங்கமணி சரவணன். முதல் பரிசு பெறுவதற்கு நல்ல தேவரா ஆதி பாரதியா, நல்ல தேவரா ஆதி பாரதியா. போட்டுமா போட்டுமா போட்டுமா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal மீனைக்கந்தா நந்தகுமார். செங்கமணி ஒன்றிய கழக செயலாளர் சரவணன், சரவணன் ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி வந்த sarathi nallu devar.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal Amaravathi Pudur வேலைக்கு நம்ம முதல் மாடு இரண்டாம் மாடு ஒரே ஓனரியா. புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K.Ambal KSP Ganapathi Amaravathi Pudur வேலைக்கு நம்பலாம். மேனி கந்தா SSR Nandakumar. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முருகைக்கோட்டை மகாபையான் கதி ரேசாய். திருநெல்வேலியைச் சேர்ந்த துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பேரியார். இளைய வந்துருச்சு, இளைய வந்துருச்சு. அவரவர் கழுத்துல கொடி இருக்கணும், கொடி இருந்தா தான் பரிசு. பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் pudupatti k.ambal. போட்டுப்பா போட்டுப்பா. இல்ல போடு, கார் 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 போடு. கார் முன்னாடி போயிரு. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, விறகு ஓட்டி போட்டுப்பா. முதலாவதாக pudupatti k.ambal, இரண்டாவதாக pudupatti k.ambal.
உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Kazhugu Paarvai யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.